இஸ்ரேலால் கொல்லப்பட்ட தளபதி உயிருடன் வந்தார். காசா மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய பெண்களிடம் எங்கு ஒளித்து வைக்கப்பட்டிருந்தீர்கள் என புலனாய்வு விசாரித்துள்ளது. ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நூற்று ஐம்பத்தி மூன்று கைதிகளை இருபத்தைந்தாம் திகதி சனிக்கிழமை விடுவித்தனர்.
Hear real-world information instantly. News, Global Library.
இஸ்ரேலால் கொல்லப்பட்ட தளபதி உயிருடன் வந்தார். யுத்தத்தில் காசாவில் முகமது தெய்ப்பை கொன்றுவிட்டதாக கூறியது இஸ்ரேல். ஆனால் அவர் உயிருடன் வந்துவிட்டார். இதனை ஹமாஸ் அல்ஜசீரா மூலம் காணொளியை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முகமது தெய்ப் என்பவர் யார்? கஸ்ஸாம் படைப்பிரிவின் நீண்டகால தலைவர் இந்த முகம்மது தையிப். இஸ்ரேலால் மிகவும் தேடப்பட்டவர்களில் ஒருவர். பலமுறை வான்வழி தாக்குதல்களால் இஸ்ரேலால் குறிவைக்கப்பட்டவர். தெற்கு காசா பகுதியில் கான் யூனிஸின் மேற்கில் உள்ள அல்மவாசி முகாம் மீது ஜூலை பதிமூன்று அன்று நடாத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் காசாவில் தளபதி முகமது தைப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பரபரப்பாக செய்தி வெளியிட்டு மகிழ்ச்சியடைந்தது. இத்தாக்குதலில் பொது மக்களில் குறைந்தது தொன்னூறு பேர் கொல்லப்பட்டு மற்றும் முன்னூறு பேர் காயமடைந்தனர் என அப்போது செய்திகள் பரவியது. ஆனால் கஸ்ஸாம் இராணுவத்தின் தளபதி முகமது தையிப் உயிருடன் இருப்பதைக் கண்டு இஸ்ரேலுக்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளது. காசா மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். காசாவின் நெட்சாரிம் காரிடார் அருகே இருபத்தாறு சனிக்கிழமை மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியது. காசாவின் நெட்சாரிம் தாழ்வாரத்திற்கு அருகில் இருந்து வடக்கு காசாவிற்கு திரும்புவதற்காக காத்திருந்த இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியபோது மக்கள் துள்ளி குதித்து ஓடிவரும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது யுத்த நிறுத்தத்தை மீறும் செயல் என சர்வதேசம் இஸ்ரேலை கண்டித்துள்ளது. ஹூதிகள் விடுதலை செய்த போர்க்கைதிகளும் ஹமாஸ் விடுதலை செய்த பணைய கைதிகளும். காசா பகுதியில் சமீபத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் அமைப்பு ஆறு வாரங்களுக்குள் முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய பிணைக்கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்கு பதிலாக இஸ்ரேல் அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாம் கட்டமாக காசாவிலிருந்து இஸ்ரேலிய பெண்கள் விடுதலை செய்யப்பட்டனர். அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. விடுதலை செய்யப்பட்ட மூன்று பேரில் நேமா லேவி என்ற பெண் அக்டோபர் ஏழாம் திகதி போர் ஆரம்ப காலங்களில் ஊடகங்களில் வைரலாக பேசப்பட்ட ஒருவர். அதாவது ஹமாஸினால் காசாவுக்குள் பலர் கடத்தப்பட்ட போது பெண்ணொருவர் பின்னங்கைகள் கட்டப்பட்டு வாகனத்தில் ஏற்றப்படும் காட்சிகளை எல்லோரும் ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள். அப்பெண்ணே நேமாலேவி எனும் இவர் ஆகும். இவர்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு வரும்போது இருந்த மனநிலை தற்போது அவர்களின் முகங்களில் சிறிதளவு கூட பிரதிபலிக்கவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதாவது மிகவும் மகிழ்ச்சியாகவே அவர்கள் வெளியேறும் காட்சி உலக ஊடகங்களில் வெளியானது. அவர்கள் விடுவிக்கப்பட்ட போது அவர்கள் மேடைக்கு அழைக்கப்பட்டு காசாவில் தங்க வைக்கப்பட்ட நாட்களின் ஞாபகார்த்த மடல் வழங்கப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். இதன் மூலம் இஸ்லாமிய போராட்டம் என்பது எவ்வளவு நேர்மை மிக்கது என்பதை காசா போராளிகள் உலகிற்கு எடுத்துக்காட்டினர். அதேவேளை அங்கிருந்த மேடையில் பின்னால் இஸ்ரேலிய மொழியில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதாவது சியோனிசம் ஒருபோதும் வெற்றி பெறாது என்றும் காசா என்பது சியோனிச கிரிமினல்களின் கல்லறை எனவும் எழுதப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய பெண்களிடம் இவ்வளவு நாளும் தாங்கள் எங்கு ஒளித்து வைக்கப்பட்டிருந்தீர்கள் என இஸ்ரேலிய புலனாய்வு விசாரித்துள்ளது. இதன் போது அப்பெண்கள் வழங்கிய பதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதாவது தாங்கள் காசாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் கிளை காரியாலயத்திற்கு மிக அருகிலேயே இவ்வளவு நாளும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தோம் என குறிப்பிட்டுள்ளனர். அதேபோல ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நூற்று ஐம்பத்தி மூன்று கைதிகளை இருபத்தைந்தாம் திகதி சனிக்கிழமை விடுவித்தனர். ஏமன் ஹவுதிகளால் கடத்தப்பட்ட கேலக்சி லீடர் கப்பலின் பணியாளர்கள் உட்பட அரசசார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் மனித உரிமை அமைப்பு என்ற பெயரில் யெமனில் சந்தேகத்துக்கிடமாக நடமாடியவர்கள் மற்றும் ஐக்கிய அரபு இராச்சியம், சவுதி அரேபிய இராணுவத்தினர் உள்ளடங்களாக சுமார் இருநூறு பேர் ஹூதிகளால் விடுவிக்கப்பட்டதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.